ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே வந்து உங்க பித்தப்பைக்கு வந்து ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க. பித்தப்பையில கல் இருக்கா கல் இல்லையான்னு பாக்குறதுக்கு. அப்ப என்ன, உங்களை இந்த மாதிரி படுக்க வச்சுதான் ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க. எங்கேயாச்சும் வந்து உங்களை உட்கார வச்சு ஸ்கேன் பண்ணியிருக்காங்களா? சுக்ரன்ல வந்து நாங்க உட்கார வச்சு ஸ்கேன் பண்ணுவோம். ஸோ முதல்ல வந்து உங்களை வந்து படுக்க வச்சு பார்ப்போம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி உட்கார வச்சு மறுபடியும் ஸ்கேன் பண்ணுவேன். பித்தப்பையில கல் இருக்கும் போது அது வந்து மொபைலா இருந்துச்சுன்னா மேலே கீழே மேலே கீழே ஓடிட்டு இருக்கும். நீங்க படுக்கும் போது என்ன ஆகும்னா, சில சமயம் வந்து அந்த கல்லு போய் அதோட கழுத்துல போய் மாட்டிக்கும். அப்போ நம்ம அதோட கரெக்ட் சைஸ் நம்பர் வந்து பார்க்க முடியாது. அந்த சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி கொஞ்ச நேரம் உங்களை உட்கார வச்சோம்னா அது கழுத்துல இருந்து டிஸ்லாட்ஜ் ஆகி வந்து டிபெண்ட் போர்ஷன், பித்தப்பையோட டிபெண்ட் போர்ஷன்ல வந்து இருக்கும். அப்போ பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து அந்த எக்ஸாக்ட் சைஸ் நம்பர் வந்து கிளியரா தெரியும். அதனாலதான் இந்த மாதிரி வந்து நம்ம பித்தப்பை கல் வந்து மல்டிபிள் ஸ்டோன்ஸ் இருக்கும்போது வந்து உட்கார வச்சு ஸ்கேன் பண்றது. Thank you.